நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Raja story. நான் உங்கள் raja. நமது raja ஸ்டோரியில் இன்னைக்கு நூற்றி எழுபத்தி நாலாவது எபிசோடாக எங்கே நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, Dindigul இல் இருந்து சரியாக ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் சரௌண்டிங்குள் அமைந்துள்ள ஒரு சின்ன கிராமத்தில் கற்பகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பதினைந்து வயது நிறைந்த ஒரு இளம்பெண்ணிற்கு ரெண்டாயிரம் அந்த காலகட்டங்களில் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய மாடு கன்றுகளை எடுத்து மேய்ச்சலுக்கு சென்ற இடத்தில் அங்கு நடந்த அவங்களுக்கு ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவத்தையும் அதன் சார்ந்து அவங்க வீட்டிற்கு வந்த பின்பும் அவங்களுக்கு ஏற்பட்ட ஒரு சில அசம்பாவித சம்பவங்களையும் தாங்க நாம் வந்து இன்னைக்கு நூற்றி எழுபத்தி நாலாவது எபிசோடாக நமது சேனலில் வந்து பார்க்க போகிறோம். மேலும் நண்பர்களே, நீங்கள் ஹாரர், த்ரில்லிங், amanushyam இது போன்ற ghost story எல்லாம் விரும்பி பார்ப்பீங்க, கேட்பீங்க அப்படின்னா மறக்காம நமது raja ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தொடர்ச்சியாக தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நடக்கக்கூடிய ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவத்தை தாங்க நமது raja ஸ்டோரியில் வந்து பதிவிட்டுட்டு வரோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அமைக்கிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்து விடும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் raja story சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலும் இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் வாங்க நண்பர்களே, இன்னைக்குள்ள அந்த அமானுஷ்யமான திகில் சம்பவத்துக்குள்ள நாம போகலாம். நாம ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த அமானுஷ்யமான திகில் சம்பவம் வந்து Dindigul இல் இருந்து சரியாக ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் சரௌண்டிங்குள் அமைந்துள்ள ஒரு சின்ன கிராமத்தில் கற்பகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பதினைந்து வயது நிறைந்த இளம்பெண் தாய் தந்தையுடன் வந்து அந்த கிராமத்துல வந்து செல்வ செழிப்பாக கொஞ்சம் வசிச்சு வராங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவங்களுக்குன்னு சொல்லி கொஞ்சம் நிலவளங்கள் மேற்கொண்டு வந்து பத்து ஆடு மாடு கன்றுகள் எல்லாம் வச்சிருக்காங்க. அதை வைத்து அவங்க அப்பா வந்து பால் வியாபாரம் செஞ்சு வராங்க. குடும்பத்திற்கு ஒத்த பெண் பிள்ளையாக இருந்து மகிழ்ச்சியாக தாங்க வாழ்ந்து வராங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவங்களுக்கு அடுத்து ஒரு தங்கச்சி ஒன்று பிறந்து கிட்டத்தட்ட இவங்களுக்கு ஒரு ஐந்து வயது இருக்கும் போதே, கற்பகத்திற்கு இருக்கும் போதே அவங்களுடைய தங்கச்சி வந்து ஒரு ஒரு வயசு ஒன்றரை வயசுக்குள்ளேயே வந்து ஒரு மர்மமான காய்ச்சல் மாதிரி வந்து இறந்து போயிட்டாங்க. அதனால வீட்டுக்கு ஒத்த பெண் பிள்ளையாக செல்லமாக வளர்ந்து வரக்கூடிய அந்த கற்பகம் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் வந்து படித்து மாலை நேரங்களில் வீட்டுக்கு வந்து அப்பாவிற்கு வந்து உதவியாக அந்த ஆடு மாடுகளை பராமரிக்க மேற்கொண்டு வந்து விவசாயங்களில் முடிந்த உதவிகளை செஞ்சு செல்லப்பிள்ளையாக தாங்க வளம் வந்துகிட்டு இருந்திருக்காங்க அந்த ரெண்டாயிரம் அந்த காலகட்டங்களில். அப்படி ஒரு நாள் அவங்க வந்து அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய மாடு கன்றுகளை வந்து அவங்க பிஞ்சைக்கு வந்து எடுத்து செல்வதற்காக வயல்காடு வச்சிருக்கிறாங்க. அதில் இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய புற்களை வந்து அந்த மாடுகளுக்கு வந்து உணவாக வழங்குவதற்காக அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த மாடு கன்றுகளை வந்து மேய்ச்சிக்கிட்டு அந்த தோட்டத்து பகுதியை நோக்கி போகிறாங்க. காரணம் என்னென்னா, அவங்க அப்பா வந்து பால் வியாபாரம் செய்யக்கூடிய காரணத்தினாலையும் அவங்க வந்து கொஞ்சம் பால் லோடு சம்பந்தமாக வெளியில் போயிருக்கிறாங்க. அதனால் பராமரிப்புக்காக வந்து கற்பகம் தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. கிட்டத்தட்ட மணியும் வந்து ஒரு நான்கு மணி அளவில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அப்படி அவங்க தோப்புக்கு எடுத்து போகும்போது வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல போய் மேய்ச்சலுக்கு விட்டுட்டு அப்படியே பம்புச்செட்டு அருகே வந்து கற்பகம் வந்து அப்படியே ஒரு நிழல் ஓரமாக வந்து உட்கார்ந்து அப்படியே சுற்றி முற்றி அவங்க தோப்பு அந்த பகுதிகளை வந்து அப்படியே பார்வையிட்டுக்கிட்டே அப்படியே இருக்கிறாங்க. அப்படி இருந்துக்கிட்டு இருக்கும்போது வந்து கொஞ்ச நேரம் கழித்து வந்து ஒரு ஆண்மகன் அழுகுரல் சத்தம் மாதிரி வந்து பயங்கரமாக கேட்குது. இது ஒரு மாலை நேரமாக இருக்குது. என்னடா இது, நம்ம வயல்காட்டுக்குள்ளே எதுவும் காட்டு வேலைகள் எதுவும் நடக்கலை. காட்டு வேலைகள் பிஞ்சை வேலைகள் நடந்தாலாவது வேலைக்கு வந்த ஆட்கள் இருப்பாங்க. அப்பாவும் வந்து வெளியில் போயிட்டாங்க, உள்ள யார் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு யோசனை இல்லை. அது அப்படியே அந்த சத்தத்தை காது கொடுத்து அப்படியே நின்று கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு கோரமாக வந்து ஒரு ஆண்மகன் வந்து ஓலமிட்டு அழுவது ஓலை இருக்குது அந்த மாலை நேரத்திற்கு. இதில் குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, இவங்க வீட்டில இருந்து சரியாக ஒரு முந்நூறு மீட்டர் தாண்டி தாங்க இவங்களுடைய அந்த வயல்காடு பிஞ்சைகள்லாம் இருக்குது. அந்த பிஞ்சைக்கு அருகே வந்து ஒரு சில பிஞ்சைகள் இருக்குது, வயல்காடுகள் இருக்குது ஒழிய வீடுகள் எதுவும் சொல்ற அளவுக்கு கிடையாதுங்க. அந்த ஒரு காரணத்தினால வந்து இந்த சத்தம் எங்கே கேட்குது, என்ன எதுவும் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு காது கொடுத்து அப்படியே வந்து கொஞ்சம் தைரியமான ஒரு கிராமத்து பெண்மணியாக தான் அந்த கற்பகம் இருந்து வராங்க. காது கொடுத்து அப்படியே போய்கிட்டு இருக்கும்போது வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அந்த பம்பு செட்டை சுற்றி வந்து பார்க்குறாங்க. அங்கே அழுகுரல் சத்தம் மாதிரி கேட்கல, என்னடா அப்படின்னு சொல்லி பார்க்கல. பம்பு செட்டுக்கு அடுத்து வந்து ஒரு கிணறு ஒன்று இருக்குதுங்க. அவங்க தோட்டத்து கிணறு தான். அந்த கிணற்று பகுதியில் வந்து சத்தம் கேட்பது போல இருக்குது. அந்த சத்தத்தை கேட்டுக்கிட்டே அப்படியே கிணற்று அருகே வந்து காது கொடுத்து போய்கிட்டே இருக்காங்க. அவங்க நினைச்சது சரிதாங்க. அந்த கிணற்றை சுற்றி தான் வந்து அந்த மாலை நேரத்துக்கு கிட்டத்தட்ட மணி ஒரு நான்கு முப்பது அந்த அளவுக்கு ஆயிடுச்சுங்க. அந்த டயத்தில் வந்து சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு காது கொடுத்து அப்படியே கிணற்றை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கிணற்றுக்குள்ளே யாரும் இருப்பது போலையும் தெரியல, அந்த கிணற்றை சுற்றியும் யாரும் இல்லை. ஆனால் கிணற்றுக்குள்ளே இருந்து சத்தம் வருவதை மட்டும் காது கொடுத்து அப்படியே பதட்டத்தோட வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களுக்கு பயமே ஆயிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். எங்கிருந்து இந்த சத்தம் வருது, கிணற்றுக்குள்ளே இருந்தா அப்படின்ட்டு அப்படியே எட்டி பார்க்கும்போது இந்த தண்ணிக்குள்ளே இருந்து மூச்சு விடும்போது பபுள்ஸாக வரும் இல்லையா, முட்டை முட்டை, அது போல வந்து கிணற்றுக்குள்ளே இருந்து தண்ணிக்குள்ளே இருந்து வருது. அப்படியே உத்து பார்க்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே கண்ணாடியாக தெரியுதுங்க. அந்த தண்ணி வந்து கொஞ்சம் தூய்மையான சுத்தமான தண்ணியாக இருக்கக்கூடிய காரணத்தினால உள்ளே இருந்து அப்படியே முட்டை முட்டையாக வருவது மட்டும் இல்லாமல் ஒரு உருவம் ஒன்று வருவது மாதிரி இருக்குது. இது ஏதோ ஒரு நபர் தான் உள்ளே இருக்கிறாங்க போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவங்க அப்படியே மேலும் ஆர்வத்தோடு அவங்க கண்களை வந்து அப்படியே திறந்து வச்சு முழிச்சு அப்படியே பதட்டத்தோட பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த தண்ணிக்குள்ளே இருந்து வரக்கூடிய அந்த பபுள்ஸ் அந்த முட்டைகளும் வந்து அப்படியே நின்றுது. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த உருவமும் அப்படியே அடங்கின மாதிரி அடங்கிருது. எதுவுமே தெரியலை. அப்படியே உத்து ஒரு பயங்கலந்த ஒரு ஆர்வத்தோடு அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது வந்து காது கிட்ட வந்து அப்படியே குப்புன்னு யாரோ மூச்சு விட்ட மாதிரி இருந்திருக்குதுங்க. உடனே திடுக்கிட்டு திரும்பி பார்த்துருக்காங்க. பின்னாடியும் யாரும் இல்லை. ஆனால் சுற்றி முத்தி அந்த நிலத்தை அவங்க பிஞ்சை வயல்காடை பார்க்கும்போது அந்த இடத்துல யாருமே இல்லை. இவங்களுக்கு நடப்பதை நினச்சி இவங்களே வந்து மிரண்டு போய் இதற்கு மேலே நம்ம அங்கே நின்னோம்னா நமக்கு எதுவும் ஆபத்தாக கூட ஆகிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இவங்க கிராமத்து பெண்மணி இல்லையா, அதனால ஓரளவுக்கு பதினைந்து வயதாக இருந்தாலும் வந்து ஓரளவுக்கு நல்ல விவரம் தெரிஞ்சிருக்குதுங்க. உடனடியாக அந்த மாடு கன்றுகளை வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து மாடு கன்றுகள் வச்சிருக்கிறாங்க. அந்த பத்து மாடுகளில் வந்து அவங்களுக்கு பிடித்தமான காமாட்சி அப்படின்னு சொல்லி ஒரு மாடுக்கு பசு மாடுக்கு பேர் வச்சிருக்கிறாங்க. அந்த மாடையும் இன்னொரு மாடையும் வந்து கை கயிற்றை வந்து பிடிச்சிக்கிட்டு அப்படியே சத்தம் கொடுக்கும்போது மற்ற மாடுகளும் அப்படியே பின்தொடர்ந்து வருது. ஆனால் இருந்தாலும் அந்த காமாட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாடு வந்து வருவதற்கு ரொம்ப அடம் பிடிக்குது அந்த பாதையை நோக்கி. இதில் என்ன ஒரு குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம்னா, நம்ம வந்து அரை மணி நேரம் கூட ஆகலை சரியாக, அதனால் மாடு கன்று வந்து சரியாக புற்களை மேயலை, அதனால தான் அடம் பிடிக்குது போலன்னு இவங்க நினச்சிக்கிட்டு மல்லு கட்டி ஒரு வழியாக வந்து அதை இழுத்து கொண்டு வீடு கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. அப்படி வீட்டுக்கு வரும்போது அவங்க அம்மா வந்து என்னதாயி போன வேகத்தில் அப்படியே திரும்ப வந்துட்ட மாடு கண்ணால மேய்ச்சலுக்கு விடலையா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா வந்து கேட்கும்போது எந்த ஒரு வார்த்தையும் பேசாமல் மௌனமாக அப்படியே போய் உட்காந்துட்டாங்க. அதற்கப்புறம் பேயறைஞ்ச மாதிரி இருக்கக்கூடிய பொண்ணை பார்க்கும்போது என்னம்மா எதையும் பார்த்து பயந்துட்டியா என்னதாயி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அங்கு நடந்த விஷயங்களை அப்படியே திக்கி திக்கி சொல்கிறாங்க பதட்டத்தில். இந்த மாதிரிலாம் இருந்துச்சுங்கும் போது அவங்க அம்மாவுக்கு புரி புரிஞ்சுக்கிடுச்சு. ஆனால் இருந்தாலும் வந்து இது ஒன்றுமில்ல தாயி, இதெல்லாம் பயப்பட நினை கூடாது, இதை நினச்சிக்கிட்டு இது ஒன்றுமில்ல ஒன்றுமில்ல அப்படின்னு சொல்லிட்டு திருநீரை எடுத்து நெத்தியில் வச்சுட்டு சரி வீட்டுக்கு தான் வந்துட்டலாம், நீ இரு கொஞ்ச நேரம் தூங்கு அப்படிங்கும்போது இல்லைம்மா இருக்கட்டும்மா, மாடு கன்று சரியாக சாப்பிடவே இல்லை, காமாட்சி கூட சரியாக சாப்பிடலை, ஏன்னா அந்த மாடுன்னா இவங்களுக்கு ரொம்ப செல்லம்ங்க, அந்த ஒரு காரணத்தினால் அதை நான் போய் நான் சாப்பாடு போட்டுட்டு வரமுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில வைக்கோல்கள் புல்களை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு மாடுகளுக்கும் அப்படியே போட்டுட்டு தண்ணி காட்டும் போது அந்த காமாட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாடு கிட்ட வரும்போது அந்த மாடு வந்து ரொம்ப மிரளுது. யாரை பார்த்து? நம்ம கற்பகத்தை பார்த்து மிரண்டுக்கிட்டு இருக்குது. பேச்சு கொடுத்துட்டு என்ன காமாட்சி கோவப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து செல்லமாக தட்டி கொடுத்துட்டு அதுக்கு வந்து அப்படியே தண்ணி காட்டுவதற்காகவும் புற்களையும் வந்து போடும்போது வந்து அந்த மாடு லேசாக சிலுப்பி இருக்குங்க. சிலுப்பும் போது அந்த மாடின் கொம்புகள் வந்து எப்படியோ வந்து கற்பகத்தின் வயிற்றுல வந்து பட்டு கொஞ்சம் பயங்கரமான அடி மாதிரி ஆயிடுச்சுங்க. காரணம் என்னன்னா கொஞ்சம் கிழிச்சு விட்டுருச்சு. உடனடியாக கத்தி கூப்பாடு விட்டு அப்படியே விழுந்திருக்காங்க. கொஞ்சம் ரத்தமும் வர ஆரம்பிச்சிருக்குது. அதை பார்க்கும்போது அவங்க அம்மா பரிதாபிச்சு ஓடியாந்து என்னதாயி என் பிள்ளைக்கு இப்படி ஆயிப்போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த காமாட்சியை ரெண்டு அடி அடிச்சுட்டு அதற்கப்புறம் அந்த மாடை வந்து கோபத்தில் ரெண்டு அடி கம்பை வச்சு அடிச்சுட்டு அதற்கப்புறம் அக்கம் பக்கத்தினர் உதவியோட, ஏன்னா பொண்ணுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, ஒத்த பிள்ளையே செல்ல பிள்ளையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் பிள்ளை வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்க பகுதியில் இருக்கக்கூடிய கொஞ்சம் தள்ளி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு அரசு மருத்துவமனைக்கு வந்து கூப்பிட்டுட்டு போறாங்க. அப்படி கூட்டு போய் ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. உயிருக்கெல்லாம் எந்த ஒரு ஆபத்தும் இல்லை, வயிற்றை வந்து கொஞ்சம் கிழிச்சு விட்டுருக்கு, மற்றபடி வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இது வந்து சரியாயிரும், ஒரு ஒரு வாரம் பத்து நாள் இருந்தால் எல்லாம் சரியாயிரும்னு சொல்லி அந்த மருத்துவமனையில் சொல்லியிருக்காங்க. அதற்கப்புறம் வந்து அங்கே ட்ரீட்மெண்ட் ஓடிக்கிட்டு இருக்குது. இதை எப்படியோ கேள்விப்பட்ட கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆறு முப்பதுக்கு மணிக்கு மேலே தான் வந்து அவங்க அப்பா வந்து வீடு வந்து பார்க்கும்போது அக்கம் பக்கத்தினர் சொன்னதை கேள்விப்பட்டு உடனடியாக வந்து அந்த மருத்துவமனைக்கு போய் தன் பிள்ளையை வந்து பார்க்குறாங்க. கண்ணீர் மல்க அழுதுட்டு அதற்கப்புறம் வந்து கூட மாட இருந்து என்னென்ன செய்முறை செய்யணுமோ எல்லாமே செஞ்சுட்டு எது எது வாங்கி கொடுக்கணுமோ மருந்து மாத்திரைகள் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அவங்க அப்பா அங்கே வந்து தங்க முடியாது அப்படின்ட்டாங்க. ஏன்னா பெண்ணு, அந்த ஒரு காரணத்தினால பெண்கள் தான் துணைக்கு இருக்கணும், இங்கே வந்து ரெண்டு பேர் தான் இருக்க முடியும், வேறு யாரும் இருக்க முடியாது, நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லி அவங்க அப்பா வந்து சொல்லியிருக்காங்க. பேஷண்ட் அது போக துணைக்கு ஒரு ஆள் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன காரணத்தினால வந்து அவங்க அப்பா வந்து சரி வீ மாடுகண்ணையும் வந்து பார்க்கணும்ல, நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தேவையான சாப்பாடுகளையும் வாங்கிட்டு அதற்கப்புறம் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போவதற்கு மணி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது முப்பது பத்து மணி அளவில் நெருங்கிருச்சுங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வீட்டுக்கு வந்த உடனே மருத்துவமனைக்கு போயிட்டார், கொஞ்சம் முன்ன பின்ன லேட் ஆகி போச்சுங்க. அதற்கப்புறம் அந்த வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு ஏன்னா வீட்டுக்கு வந்து ஒரு சில வேலைகள் இருந்திருக்கு, அதெல்லாம் முடிச்சு சாப்பிட்டுட்டு அந்த மாடு கன்றுகள் வந்து கொஞ்சம் கத்திக்கிட்டே இருந்திருக்குதுங்க. சரி மாடு கன்று கத்திக்கிட்டு இருக்குதே, அதுக்கு போய் தண்ணி கிண்ணி வச்சாங்களான்னு தெரியலே, வைக்கோல் வச்சாங்களான்னு தெரியலே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாடுகளுக்கும் மறுபடியும் வந்து இவர் பராமரிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா பாதியிலே வந்து இந்த பெண்ணுக்கு கற்பகத்துக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி சரி வர கவனிக்கலைங்க. அப்போ மற்ற மாடுகளெல்லாம் கவனிக்கும் போது வந்து அந்த மாடு மேலே கோவப்பட்டு அந்த காமாட்சி அப்படிங்கக்கூடிய அந்த பசுமாட்டின் மீது கோவப்பட்டு அவர் வந்து ரெண்டு திட்டு திட்டி ரெண்டு அடியும் அடிச்சு கோவத்தில் வந்து அந்த மாடுகிட்ட வந்து இப்படி பண்ணிட்டியம்மா நீ, என் புள்ள மாதிரி தானே, என் புள்ள இப்படி குத்திட்டியே நீ அப்படின்னு சொல்லி கண்ணீர் மழுக அழுதுகிட்டு இருக்காருங்க. அந்த மாடும் அழுவது போல இவர்கிட்ட வந்து ஏதோ வந்து வித்தியாசமாக கணச்சிக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்குது. அப்போ பார்க்கும்போது சரி மாடும் ஏதோ சோகத்தில் இருக்குது, தெரியாமல் நடந்த சம்பவமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் மனசுக்குள்ளே ஓட்டு இந்த விஷயத்தெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இவங்க வீட்டுக்குள்ளே ஒரு சத்தம் ஒன்று கேட்குதுங்க. ஒரு குழந்தையின் அழுகுரல் சத்தம் வந்து தெளிவாக கேட்குதுங்க. ஒரு பச்சிளம் குழந்தை மாதிரி இருக்குதுங்க அழுகுரல் சத்தம். என்னடா அப்படின்னு சொல்லிட்டு வித்தியாசமாக இருக்குதேன்னு காது கொடுத்து கேட்டுக்கிட்டு இருக்கும்போது வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து ஒரு சிரிப்பு சத்தம் ஒன்று கேட்குதுங்க. ஒரு முரட்டு ஆண்மகனின் சிரிப்பு சத்தம் மாதிரி கேட்குது. இது அப்படியே ஊத்து காது கொடுத்து கேட்குற, என்னடா இது, முத ஒரு குழந்தை அழுவது போல இருந்துச்சு, இப்போ ஒரு ஆண்மகன் அதுவும் ஒரு முரட்டு தோரணையில வந்து கத்திக்கிட்டு அழுவது போல இருக்குதே, சிரிப்பது போல இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிரண்டு போய் அப்படியே நிற்கிறாருங்க. அந்த மாடும் வந்து ஒரு மாதிரி மிரண்டுக்கிட்டு காமாட்சியும் சரி மற்ற பசு மாடுகளும் வந்து மிரண்டு போய் ஒரு ஓரமாக ஒதுங்கி நின்றுக்கிட்டு இருக்குது. இதையெல்லாம் பார்க்கும்போது இவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சந்தேகம் ஆயிடுச்சு, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தன் ஈரக்குலையை கையில உடிச்சிட்டு அவங்க வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த திருநீரை எடுத்து நெத்தி நிறையா பூசிக்கிட்டு வீடு ஃபுல்லாக சுற்றி பார்க்குறாருங்க. ஏன்னா நல்லா தெளிவாக தெரியுது, இவங்க வீட்டு அருகே வந்து ஒன்று ரெண்டு வீடுகள் இருந்தாலும் வந்து இது ஒன்று வந்து சத்தம் வந்து வெளியில இருந்து வரல, வீட்டுக்குள்ளதான் வருது. அதுவும் பக்கத்து வீடுகளில் வந்து கை குழந்தையோ எதுவுமே கிடையாது. அடிக்கடி இந்த சத்தம் விட்டு விட்டு கேட்டுக்கிட்டே இருந்திருக்குதுங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி வந்து ஒரு பச்சிளம் குழந்தை அழுவது போலையும் மேற்கொண்டு வந்து ஒரு முரட்டு ஆண்மகன் வந்து சிரிப்பு தோற்றத்துடன் ஒரு அழுகை கலந்த ஒரு வித்தியாசமாக வந்து பண்ணுதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாருங்க. இவருக்கு விடிய விடிய தூக்கமே இல்லைங்க. அதிகாலை ஒரு நான்கு மணி அளவுல வந்து எப்படி இருந்தாலும் தன் பிழைப்பை பார்க்க வேண்டும், மறுபடி வந்து மருத்துவமனைக்கு போய் தன் பிள்ளையும் பார்க்கணும் இல்லையா, கற்பகம் அவங்களையும். ஏன்னா இவங்க பார்க்கக்கூடியது பால் தொழில், பால் வியாபார தொழில். அதனால வந்து மாடு கன்றுகளையும் பராமரிக்கணும், அந்த பால் வியாபாரத்தையும் விட்டுறக்கூடாது இல்லையா. அதனால வந்து தனது வீட்டின் பின்புறம் இருக்கக்கூடிய அந்த மாட்டுத் தொழுவத்திற்கு போய் சரி மாடு கன்றுகள்கிட்ட பாலை பீச்சி கொஞ்சம் வியாபாரத்துக்காவது கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படி போய் ரெண்டு மூன்று மாடுகள்கிட்ட வந்து பால் பீச்சிக்கிட்டு அதற்கப்புறம் போகும்போது கொஞ்ச நேரத்துல எங்க சரியாக வந்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே வந்து மறுபடி வந்து அது ஒன்று ஒரு ஆண்மகன் வந்து முரட்டு தோரணையோட வந்து அழுகை கலந்த சிரிப்போடு இருப்பது போல வந்து வித்தியாசமா தெரியுது. இதை பார்க்கும்போது இவர் மிரண்டு போயிட்டார். ஏன்னா விடிய விடிய கொஞ்சம் இடைவிட்டு இடைவிட்டு இரவு பொழுதெல்லாம் கேட்டாலும் வந்து கொஞ்ச நேரம் வந்து அமைதியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால தான் இவர் எந்திரிச்சு வந்து தொழுவத்துக்கு போகலாம்ட்டு வந்த இடத்துல இப்போ இங்கும் தொழுவுலையும் மாட்டு தொழுவுலையும் இந்த மாதிரி சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து மறுபடி வந்து மிரண்டு போய் அப்படியே ஒவ்வொரு மூலையும் பார்க்கும்போது ஒரு கருத்த ஒரு உருவம் வந்து அப்படியே ஒரு டிஸப்பியர் ஆன மாதிரி இருக்குது. இவர் அப்படியே சுற்றி முற்றி பார்க்கும்போது ஒரு பகுதியை நோக்கி போய் அப்படியே டிஸப்பியர் ஆன மாதிரி இருக்குது. அப்பா இந்த பிரச்சனை மாட்டு தொழுவத்தில் ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் மிரண்டு போய் அதற்கப்புறம் பாலை கூட சரியாக பீச்சலங்க, மிரண்டு போய் அப்படியே வெளியில் ஓடியான்ட்டாரு. அதற்கப்புறம் நல்லா விடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து அவங்க ஊரில் இருக்கக்கூடிய அவங்க உறவுக்காரர் ஒருத்தருங்க, அவர்கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. அவருக்கு வந்து கிட்டத்தட்ட வயசு வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவர் வந்து ஊரில் வந்து யாரும் வந்து பயந்துட்டாங்க அப்படின்னா திருநீர் போடக்கூடிய ஒரு நபராக இருந்து வராரு. அவர் ஒரு சுடலை மாடன் கோயில் பூசாரியாக வந்து அந்த பகுதியில் வந்து இருந்து வராருங்க. அவர்கிட்ட சொல்லும்போது அவர் வந்து வீட்டை வந்து பார்க்கும்போது வந்து ஏதோ ஒரு கெட்ட சக்தியின் அறிகுறி இருப்பது போல எனக்கு தெரியுதுப்பா, எனக்கு முழுமையாக இதை வந்து தெரியலை, என்னால் வந்து இப்போதைக்கு திருநீர் வந்து தொழுவத்தில் நான் போட்டு விட்டு போகிறேன், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ வியாபாரத்தை பார்க்க நான் பார்ப்பா அப்படிங்கும்போது இதற்கு மேலே நான் எங்கிட்டு வியாபாரத்தை பார்க்க இருக்கட்டும், நான் முத என் பொண்ணை போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வீடு முழுவதுமே வந்து திருநீரெல்லாம் போட்டு விட்டு, ஆனால் அவருக்கு ஏதோ சிம்டம்ஸ் தெரிஞ்சிருக்கு, ஆனால் இருந்தாலும் இதை வேற இடங்கள்ல தான் நீ போய் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த பூசாரியும் வந்து சொல்லியிருக்காருங்க. அந்த ஒரு காரணத்தில் சரி அப்படின்னு சொல்லிட்டு அதற்கப்புறம் வீடு முழுவதும் அந்த மாட்டுத் தொழுவு முழுவதுமே திருநீரெல்லாம் போட்டுட்டு வீட்டை கூட்டிட்டு மறுபடியும் வந்து மருத்துவமனைக்கு போறாருங்க மகளை பார்ப்பதற்காக கற்பகத்தை. அப்போ பார்க்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்ல, கற்பகம் வந்து நல்லா கண் முழிச்சு நல்லா பேசுகிறாங்க, வலி கொஞ்சம் தான் இருக்குது அப்படிங்க போய் அதனால் வந்து கொஞ்சம் அப்படியே திருப்தியோடு உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாரு. அவங்களுக்கு தேவையான எல்லா பொருளையும் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது தான் அவங்க வீட்டுக்குள்ளே என்ன நடந்தது அப்படிங்கிறத மனைவிட்ட வந்து கலந்து பேசும்போது மனைவி ஒரு சம்பவத்தை சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தனது பெண்ணிற்கு வந்து நேற்றைக்கு மாலை நேரத்தில் மாட்டு மாடை எடுத்துக்கிட்டு மேய்ச்சலுக்கு போன இடத்துல நடந்த விஷயத்தையும் அதை வந்து தன் அம்மாட்ட வந்து அவங்க சொன்னது எல்லாத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. தொழுவில் இந்த மாதிரி வந்து காமாட்சி பக்கத்தில் போகும்போது அது வந்து மிரண்டு போய் தான் முட்டிருச்சு, மற்றபடி வேற ஒன்றும் இல்லைங்கும் போது எல்லாத்தையும் வந்து உள்ளே போட்டு குழப்பி பார்க்கும்போது ஒரு விஷயம் இவருக்கு புரிஞ்சிருக்கு. எப்பயும் இல்லா திருநாளா நம்ம வீட்டுக்குள்ளே ஏதோ பிரச்சனை வந்து புதுசாக வந்து தலையெடுக்க ஆரம்பிச்சிருக்கு, இதை இதற்கு மேலே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் உதவியாக வந்து இதை என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது பக்கத்து ஊரை சார்ந்த ஒரு காளியம்மன் கோயில் பூசாரி வந்து இவருக்கு வந்து அறிமுகமாகிறாருங்க. அந்த நபர்கிட்ட போனோம் அப்படின்னா இந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணி கொடுத்துருவாங்கன்னு சொல்லி எல்லாருமே சொன்ன ஒரு காரணத்தினால வந்து சரின்னு சொல்லிட்டு அந்த காளியம்மன் கோயில் பூசாரிகிட்ட வந்து போய் பேசுறாருங்க. அதாவது அந்த கோயில் பூசாரியை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவர் வந்து ஒரு நல்ல ஒரு ஆன்மீகவாதி, காளியம்மன் கோயில் பூசாரியாக இருக்கிறாங்க, சோசியம் எல்லாம் பார்ப்பது வழக்கம், மேலும் வந்து மாந்திரிக வேலைகளையும் கொஞ்சம் ஈடுபடக்கூடிய ஒரு நபராக இருந்து வராருங்க. அவர்கிட்ட பேசும்போது நான் உன் வீட்டுக்கு உன் தொழுவத்திற்கு எல்லாமே வந்து பார்க்கணும்ப்பா அப்படின்னு சொன்ன காரணத்தினால அன்றைக்கு மாலை நேரத்துக்கு வந்து அந்த கோயில் பூசாரி வந்து வீட்டுக்கு கொண்டு வந்து எல்லாம் பார்க்கும்போது அவரும் தெளிவாக சொல்லிட்டாங்க, ஒரு கெட்ட சக்தி தீய சக்தி ஒன்று இருக்குதுப்பா, ஆனால் அதை தடுப்பதற்கு ஒரு நல்ல சக்தியும் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கணிப்பு ஒன்று கணிச்சு சொல்றாங்க. இதை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம ஒரு பூஜை ஒன்று செய்யணும்ப்பா, அதை இன்றைய செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பூஜைக்கு தேவையான எல்லா சாமான்களையும் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து பூஜைக்கு தேவையான எல்லா சாமான்களையும் வாங்கிட்டு வந்து அன்றைக்கு இரவே வந்து ஒரு பூஜைகளெல்லாம் வீட்டுக்குள்ளே வந்து செஞ்சு அதற்கப்புறம் அந்த காளியம்மனுக்கு தேவையான எல்லா சிறப்பு பூஜைகளையும் செஞ்சு தீர்த்த நீரெல்லாம் வந்து எடுத்து அந்த வீடு முழுவதும் தெளித்து மாட்டு தொழுவம் தெளித்து அந்த ஒரு நள்ளிரவு நேரத்துக்கு கூட வந்து அவங்க வயல்காடு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு மீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அவங்க வயல்காடு அந்த பகுதி ஃபுல்லாமே போய் ஒவ்வொரு மூலைக்கும் வந்து சுற்றி முடிச்சுட்டு அதற்கப்புறம் வீட்டுக்கு வந்து ஒரு தாயத்து மாதிரி ஏதோ ஒரு படிகாரம் மாதிரி கல் மாதிரி கட்டி விட்டு அந்த பூசாரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இனி உன் குடும்பத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைப்பா, இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசமாக வந்து உங்களுக்கு வந்து மறைமுகமாக வந்து ஒரு சில வேலைகள் செஞ்சிருக்குது. இப்போ அது ஆக்ரோஷமாகி உக்கிரமாகி இப்போ உங்களுக்கு வந்து ஒரு கெட்ட சக்தி வந்து உங்கள் குடும்பத்து வாரிசை அழிச்சாகணுங்கக்கூடிய ஒரு வெறியில தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பூசாரி சொல்லியிருக்கிறாரு. அந்த காரணத்தினால என்ன சாமி என் குடும்பத்தில் வந்து இப்போ ரெண்டு மாசமா இப்படி நடக்குதுங்க, எங்களுக்கு எதுவுமே தெரியலை, ஆனால் திடீர்னு என் மகளுக்கு இப்போ நடந்திருக்கு, நேற்று எங்களுக்கு எனக்கு நேற்று இப்படி நடக்குது, இன்னைக்கு நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த பூசாரி என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவங்க குடும்பத்திலேயே வந்து ஒரு ரத்த சொந்தம், அதாவது இவங்களுக்கு வந்து ஒரு பில்லி சூனியத்தின் மூலியமாக வந்து அல்பாயுசில் இறந்து போன நபரை வந்து ஏவி விட்டுருக்கிறாங்க இவங்க குடும்பத்தை அழிக்க வேண்டும்னு சொல்லி அப்படிங்கிற மாதிரி அந்த பூசாரி சொல்லியிருக்கிறாருங்க. ரத்த சொந்தம் அப்படிங்கும்போது இவருக்கு வந்து ஒரு விஷயம் சிங்க் ஆகிக்கிடுச்சு. அது என்னங்கிறத பாருங்க, இந்த வீடியோவில் கடைசியில் நானே சொல்கிறேங்க. அதாவது அந்த கெட்ட சக்தியை தடுப்பதற்கு உன் வீட்டில் ஒரு நல்ல சக்தி, ஒரு பெண் தெய்வம் இருக்குது, இனி அந்த பெண் தெய்வத்துக்கு நீ முக்கியத்துவம் கொடுத்து அது வழிபட ஆரம்பிக்கணுங்கும் போது அதுவும் இவங்களுக்கு வந்து புரிஞ்சுக்கிடுச்சு. பெண் தெய்வம்னா எப்படி சாமி அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறாருங்க. அதற்கு என்னன்னா, கொஞ்சம் வயசுல இறந்து போன ஒரு கை குழந்தை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு குழந்தையின் ஆன்மா வந்து உங்களுக்கு குலதெய்வம் மாதிரி இருந்து வருது, உங்க குடும்பத்தை அது வந்து பாதுகாத்து வருது. ரெண்டு மூன்று மாசமாக ரெண்டு மாதமாக வந்து உங்க குடும்பத்தை வந்து அந்த பெண் தெய்வம் தான் பாதுகாத்து வந்திருக்கு. அதால முடியாத ஒரு காரணத்தினால தான் ரெண்டு நாட்களுக்குள்ள உங்களுக்கு இந்த அசம்பாவிதம்லாம் நடக்குது. காரணம் என்னன்னா, அனுப்பிவிடப்பட்ட அந்த ஆன்மா வந்து ரொம்ப ஆக்ரோஷமா இருந்துச்சு. ரெண்டு மாத காலம் அதால எதுவும் செய்ய முடியல. இந்த குழந்தையின் ஆன்மாவை வந்து இந்த நல்ல சக்தி வந்து அந்த தீய சக்தி வந்து எதிர்த்து வெல்ல ஆரம்பிச்சிருச்சு. இனி வந்து நீ அந்த பெண் தெய்வத்திற்கு வந்து சிறந்த முறையில் பூஜை புனஸ்காரங்கள் செஞ்சு அவங்கள வழிபட ஆரம்பிச்சீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்கு நன்மை நடக்குங்கும்போது சிங்க் ஆகிக்கிடுச்சுங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அவங்க வீட்டில் வந்து ஒரு கை குழந்தை இறந்து போயிருக்குது இல்லையா, கிட்டத்தட்ட வந்து கற்பகம் அவங்களுக்கு ஒரு தங்கச்சி, அவங்களுக்கு ஒரு நான்கு ஐந்து வயது இருக்கும்போதே ஒரு ஒன்றரை வயது குழந்தை இறந்துருச்சுன்னு சொன்னோம்ல, அந்த குழந்தை தான் பெண் தெய்வமாக இருந்து வருது. அதுதான் உன் குடும்பத்தை வந்து பாதுகாக்குதுப்பா, இனி அதுக்கு நீ முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரி சாமி, நான் இனிமேல் எல்லாம் பார்த்துக்கிறேன் சாமின்னு சொல்லிட்டு அந்த சாமியாரை வந்து வழி அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அதற்கப்புறம் வந்து மறுநாளைக்கு வந்து அன்றைக்கு இரவு அவங்க உங்கள் வீட்டுக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லை, மறுநாளைக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு இப்படியே வந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாள் வீடும் ஆஸ்பத்திரியும் மருத்துவமனையும் அலைஞ்சிட்டு அதற்கப்புறம் கற்பகத்தை வீட்டுக்கு கொண்டு வந்துச்சு தான் நடந்த எல்லா விஷயத்தையும் தன் மனைவியிடமே வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி பூஜை புனஸ்காரம்லாம் செஞ்சோம்மா, இந்த மாதிரி ஒரு தீய சக்தி தான் தாய் எல்லாமே நம்ம குடும்பத்தை வந்து ஆட்டி படைச்சிருக்குது, அதை காட்பது நமது மகள் தான் அப்படின்னு சொல்லி எல்லாமே சொல்லி அதிலிருந்து இப்போ வரைக்கும் கூட அந்த சிறு தெய்வத்திற்கு, அதாவது அந்த குழந்தை வடிவில் இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவிற்கு வந்து இவங்க வந்து பூஜை புனஸ்காரங்கள்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பெண் தெய்வமாக இருந்து அவங்க குடும்பத்தை வந்து பாதுகாத்து வருதுங்க. அந்த வீட்டிற்கு வந்து தீய சக்தியை ஏவி விட்டது வேற யாரும் கிடையாதுங்க, நம்ம கற்பகம் அவங்களுடைய சித்தப்பா தாங்க. அப்பா கூட பிறந்த சித்தப்பா வந்து சொத்து வந்து ரெண்டு பேருக்கும் சரி பக பங்கமாக வந்து அவங்க தாத்தா பிரித்து கொடுத்தாலும் வந்து தீய வழியில வந்து கொஞ்சம் தண்ணி குடியும் கூத்துமாக இருந்த காரணத்தினால சித்தப்பா சொத்தெல்லாம் அழிச்சிட்டு அடிக்கடி அண்ணனை வந்து தொந்தரவு செய்வதும், அண்ணன் வந்து கொஞ்சம் எரிஞ்சு விடுவதும், இப்படியெல்லாம் ரொம்ப கோவத்தில் இருக்க போய் ஒத்த பொட்ட புள்ள தானே வச்சிருக்கேன், எனக்காவது வந்து ரெண்டு பசங்க இருக்காங்க, அந்த ஒரு ஏன்னா சித்தப்பாக்கு ரெண்டு பையங்க இருக்காங்க, எனக்கு கொஞ்சம் சொத்து கொடு, எனக்கு உதவி செய்ய அப்படி இப்படின்னு சொல்லி அதிகமான நெருக்கடியெல்லாம் கொடுத்துருக்குறாங்க கற்பகத்தோட அப்பாவிற்கு அவங்க சித்தப்பா. ஆனால் இருந்தாலும் வந்து எதற்கும் மசியாத அவங்க அப்பா வந்து எப்படியாவது பழி வாங்கணும், இவங்க வாரிசே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த பில்லி சுனியத்தின் மூலியமாக இறங்கி தான் ஒரு தீய ஆன்மாவை தான் இவங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க.
அதன் வேலைகள் தான் கிட்டத்தட்ட ரெண்டு மாதமாக வந்து வீட்டுக்குள்ளே இருந்தாலும் அது வந்து தாக்கம் ரொம்ப இல்லாத அளவுக்கு அந்த பெண் தெய்வம் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பெண் தெய்வத்தால் முடியாத காரணத்தினால தான் இவ்வளோ வேலையும் நடந்திருக்குங்க. அன்றிலிருந்து இன்று வரை அவங்க குடும்பத்தினவர்கள் அந்த பெண் தெய்வத்திற்கு வந்து வழிபாடு செஞ்சு வராங்க. இப்போ வரைக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை வந்து நமக்கு அனுப்பி வச்சது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட கற்பகம் அவங்க தான். இருந்தாலும் அவங்க தங்கச்சி நினைவாக ஒரு பெண் தெய்வமாக நானும் வழிபட்டுக்கிட்டு இருக்கேன். ஊரில் எங்கள் அப்பா அம்மாவும் நல்ல முறையில் வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் எல்லாருமே மகிழ்ச்சியாக தான் இருக்கோம். இருந்தாலும் உங்கள் சேனலை வந்து தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய காரணத்தினால என் வீட்டில் நடந்த இந்த சம்பவத்தை உங்களுக்கு வந்து அனுப்பி வச்சிருக்கேன் தம்பி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க நண்பர்களே. மேலும் இந்த சம்பவம் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லிட்டு போங்கள் என் அருமை நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலும் இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிருங்க. மேலும் இப்போ வரை நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. அப்போ தான் நாம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.